அனைவருக்கும் வணக்கம். வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேர கேப்ல இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான்ல இருந்து நான்கு முக்கிய புள்ளிகள் பேசியிருக்காங்க, மிரட்டல் விடுத்திருக்காங்க. இந்தியாவை உண்டில்லன்னு ஆக்கிருவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. இது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு அசிம் முனீர் அமெரிக்கால இருந்து பேசினது. அது தவிர பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் Shehbaz Sharif, Bilawal Bhutto மற்றும் பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் Khawaja Asif. அமெரிக்காவோட தூண்டுதலின் பேர்ல ஏதாவது ஒரு ப்ராக்சி வார பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஏவ போகிறதா என்ற ஒரு சந்தேகத்தை போன வீடியோல நம்ம கிளப்பியிருந்தோம். இதுக்கு முன்னாடி வீடியோலயே something is going to happen, Asim Munir அமெரிக்காவிலிருந்து மிகப்பெரிய மிரட்டல் விடுத்தாரு. எப்பெல்லாம் அசிம் முனீர் இது போன்ற வெறுப்பு பிரச்சாரத்தை செய்கிறாரோ, எப்பெல்லாம் அவருக்குள்ள இருக்கக்கூடிய வன்மத்தை கக்குகிறாரோ, அப்பெல்லாம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தே தீரும், Pakistan is going to plan something big என்று சொல்லிட்டு இருந்தோம். ஆசிம் முனீர் எப்பெல்லாம் வாயை திறக்கிறாரோ அப்பெல்லாம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தே தீரும் என்பதை நம்ம பார்த்திருக்கோம். இப்படிதான் டூ நேஷன் தியரியை சப்போர்ட் பண்ணி பெஹல்காமுக்கு அட்டாக் முன்னாடியே அவர் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் பெஹல்காம் அட்டாக் நடந்தது. அதுக்கப்புறமா நிறைய உதாரணம் கொடுத்துட்டே போலாம். இப்ப மீண்டும் வாயை திறந்திருக்காரு Asim Munir. So definitely this is not a good sign என்று தோன்றுகிறது. நம்ம கெஸ் பண்ணது மாதிரியே சம்திங் is not right என்று நம்மளுடைய இன்ட்யூஷன் சொன்னது மாதிரியே நீங்க இப்ப பாத்தீங்கன்னா நேற்று இரவு இந்தியாவுடைய எல்லை பகுதிக்குள்ள ஊடுருவதற்காக பாகிஸ்தானுடைய பிஏடி பார்டர் ஆக்ஷன் டீம்னு சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு தீவிரவாத குரூப் பாகிஸ்தானோட ஆர்மியோட சேர்ந்து அதோட உதவியோட இந்தியாவுடைய எல்லை புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட், உரி ஏரியால டிக்கா போஸ்ட் என்ற ஒரு போஸ்ட் இருக்கு, அதுல தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்தியாக்குள்ள ஊடுருவ வேண்டும் என்று முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா அது வெற்றிகரமாக நம்முடைய ராணுவத்தால தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. பேட் வெதர் கண்டிஷன் நமக்கு உதவி இருக்கு. அந்த பிஏடி டீமை விரட்டி அடிச்சிருக்கோம். இந்தியாவுக்குள்ள ஊடுருவ முடியல அவங்களால. ஆனா துரதிருஷ்டவசமாக இந்தியாவுடைய ஒரு சோல்ஜர் ஹவில்தார் அங்கித் என்பவர் வீரமரணம் அடைந்திருக்கிறாரு. தேசத்திற்காக உயிர் நீத்த அந்த ராணுவ வீரருக்கு நம்மளுடைய அஞ்சலிகளை செலுத்திக்கலாம், ஒரு ராயல் சல்யூட் பண்ணிக்கலாம். அமெரிக்கா பாகிஸ்தானை ஒரு ப்ராக்சியா, ஒரு அல்லக்கையா வச்சுக்க ட்ரை பண்ணதா, பாகிஸ்தான் மூலமாக இந்தியா மேல தாக்குதல் நடத்த முயற்சிக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்போ எழுதுனா, அசிம் முனீர் அமெரிக்காவில இருந்துகிட்டு பகிரங்க மிரட்டல் விடுறாரு. அசிம் முனீர் ரெண்டு மாதத்துல மீண்டும் மீண்டும் அமெரிக்காவில விசிட் பண்றாரு. அவருக்கு அங்கு ராஜ மரியாதை அளிக்கப்படுது. அசிம் முனீர் அங்க போகும்போது அமெரிக்காவை வந்து பலோச் லிபரேஷன் ஆர்மியை ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக டெசிக்னேட் பண்றாங்க. பாகிஸ்தானுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்றாங்க. பாகிஸ்தானோட எண்ணெய் ஒப்பந்தம் போடுறாங்க. எவனாவது அறிவு இருக்கிறவன் அப்படி போட மாட்டான். பாகிஸ்தானோட எண்ணெய் ஒப்பந்தம்லாம் போடவே மாட்டான். நம்மளே பார்த்திருக்கோம், உலக குளோபல் ரிசர்வ்ல zero point zero two percent தான் பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களோட எண்ணெய் ஒப்பந்தம் போடுறாங்க. இந்தியா மேல சம்பந்தமே இல்லாம டேரிஃப் போடுறாங்க. சைனாவுக்கு ஒரு பஃபர் ஜோன், தொண்ணூறு நாட்கள் நீங்க பே பே பண்ண தேவையில்லை அப்படிங்கிறாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமாக ஆயில் வாங்குறது சைனா தான் இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது. இப்படி எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு க்ரோயிங் பவராக இருக்கக்கூடிய இந்தியாவையும் இந்தியாவுடைய வளர்ச்சியும் பொறுத்து கொள்ளாத அமெரிக்கா பிளஸ் சிஐஏ தொடர்ச்சியாக இந்தியா மேல ஒரு கண்ணு வைத்திருக்கு, மோடி மேல ஒரு கண்ணு வைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். எப்படியாவது மோடி அரசாங்கத்தை வீழ்த்தி விட வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை சிஐஏ எலெக்ஷனுக்கு முன்னாடியே பண்ணாங்க. இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறமா என்ன பண்றது தெரியாம ஒரு டெஸ்பரேஷன்ல பாகிஸ்தானை உபயோகப்படுத்துகிறதா என்ற கேள்வியை நமக்குள்ள எழுப்புவதற்கு இன்னும் சில காரணங்கள் இருக்கு. என்ன, நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல நான்கு பேர் பாகிஸ்தான்ல இந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதுல முதல் நபர் Asim Munir. அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்துட்டோம். ரெண்டாவது Khawaja Asif. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜோக்கர். நம்ம ஊர்லாம் கோமாளிகள் வந்து தெருவுல கூத்தாடிகளாக வந்து வேஷம் போடுவாங்க, நாடகங்கள் நடிப்பாங்க. இங்க மட்டும் தான் ஒரு கோமாளி ராணுவ அமைச்சராக இருக்காரு பாகிஸ்தான்ல. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுடைய air force chief A P Singh அவர்கள் பாகிஸ்தானுடைய ஐந்து போர் விமானங்களை நாங்கள் வீழ்த்தி விட்டோம் என்று சொன்னதற்கு அது இல்லையே, பாகிஸ்தானோட ஒரு போர் விமானம் கூட வீழ்த்தப்படவில்லையே, மாறாக இந்தியாவோட போர் விமானங்களை தான் நாங்கள் ஆறு போர் விமானங்களை வீழ்த்திருக்கோம் என்று பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் சொன்னதோட அந்த ஆறு போர் விமானங்கள்ல ரஃபேலும் அடக்கமா, ரஃபேல வீழ்த்தினாங்களா. அதை தவிர இந்தியாவுடைய S four hundred defence system இருக்கு இல்லையா, இந்தியாவுடைய பெருமையாக பார்க்கப்பட்ட இந்த ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல நாடு முழுக்க S four hundred S four hundred என்று எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பத்தி ஒரு டிஸ்கஷன் உருவாச்சு இல்ல, அதனுடைய அந்த எஃபிஷியன்சி எவ்வளவு வெற்றிகரமாக நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு என்பதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தை நாங்க அழிச்சிட்டோம் அப்படின்னு பேசுறாரு. இதுக்கு என்னப்பா ப்ரூஃப் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோம்னு வைங்களேன், ஒரு ப்ரூஃபும் கிடையாது, ப்ரூஃபே கிடையாது அவங்கள்ட்ட. என்னைக்காவது பாகிஸ்தான் இது வரைக்கும் ஒரு முறையாவது ப்ரூஃபோட பேசியிருக்காங்களா? சொந்த நாட்டு மக்களை இவ்வளோ ஆண்டுகளாக ப்ரூஃபே இல்லாம நாங்கள் அனைத்து போரிலும் ஜெயித்து விட்டோம். கார்கில் வாரா நம்ம தான் ஜெயிச்சோம், நைன்டீன் செவன்டி ஒன் வாரா நம்ம தானே ஜெயிச்சோம், நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வாரையும் நம்ம தான் ஜெயிச்சோம், எல்லா வாரையும் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம் என்று அந்த மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ஆனா குளோபல் அரேனால அது எக்ஸ்போஸ் ஆகிட்டு தான் இருக்கு. இதை தவிர இன்னொன்னு கிளைம் பண்றாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஏர் பேசஸ தகர்த்திருக்காங்களா பாகிஸ்தான். இதை விட ஒரு காமெடி இருக்க முடியுமா? நம்ம நூர்கான் ஏர் பேஸ் இந்தியாவோட தாக்குதல் இந்த இடத்துல பண்ணியிருக்கோம் என்று சேட்டலைட் இமேஜ் வெளியிட்டோம். இது மாதிரி ஒவ்வொரு ஏர் பேஸ்க்கும் பாகிஸ்தானுடைய எந்தெந்த ஏர் பேஸ்லாம் தகர்க்கப்பட்டதோ அனைத்திற்குமான சேட்டலைட் இமேஜ் நம்மள்ட்ட இருக்கு, வெளியிட்டிருக்கோம், பொது வெளியில வச்சிருக்கோம். ஆனா பாகிஸ்தான் ஒரே ஒரு ஏர் பேஸ், ஓப்பன் சேலஞ்ச், ஒரு ஏர் பேஸ்னுடைய புகைப்படம் சேட்டலைட் இமேஜ் இல்ல நீங்க எடுத்திருப்பீங்கல்ல உங்களுடைய ஓட்ட கேமரால, பிளேன்ஸ்ல இருந்து எடுத்த கேமரா ஏதாவது எடுத்திருப்பீங்கல்ல, ஒன்னாவது வெளியிட முடியுமா? உங்களுடைய ரெண்டு கிளைம்ஸ், ஏர் பேஸை தகர்த்து விட்டோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தகர்த்து விட்டோம். இது ரெண்டுத்துக்குமே மோடி அவர்கள் அப்பவே ஃபேக்ட் செக் பண்ணிருப்பாரு. இப்போ நம்ம ஃபேக்ட் செக் பண்றோம்னா நமக்கு வந்து இதான் வேலை, இந்தியாவுக்கு எதிரான நரேட்டிவை உடைத்து எறிவதான் நம்மளுடைய வேலை. ஆனா இந்த தேசத்தினுடைய பிரதமர் அவங்க என்ன சொன்னாங்க, அதம்பூர்ல ஒரு ஏர் பேஸ் இருக்கு, அங்கதான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் இருக்கு, அதம்பூர் ஏர் பேஸை தகர்த்தணும், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நாங்க தகர்த்தணும்னு சொல்றதுக்கு அடுத்த நாள் அதம்பூர் போயிட்டாரு மோடி அவர்கள். அங்க போய் பின்னாடி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்கு, அப்படியே ஒரு சல்யூட் பண்ணாரு. ஒட்டுமொத்த அந்த ராணுவ பட்டாளம் இருக்கு இல்லையா, மோடி அவர்களுக்கு பாரத் மாதா கி ஜெய் என்று அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்கு அந்த ஒரு welcome கொடுத்தாங்க. அப்போ உங்களுடைய இந்த உருட்டுகளை நாங்கள் மட்டும் இல்ல, இந்திய தேசமே ஒட்டுமொத்தமாக புறம் தள்ளிவிட்டது. உண்மையிலே சொல்ல போனா ஒட்டுமொத்த நாட்டு மக்களையும் ஏமாற்றுவதற்காக பாகிஸ்தான் எந்த எல்லைக்கும் வேணா போகும் போல, அந்த மக்களும் அதை உணராம இருக்காங்க அப்படிங்கறதான் மிக மிகப்பெரிய வேடிக்கை. இப்போ நம்ம தேசத்திற்கும் அவங்க தேசத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க பாருங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்கள் அந்த நாடு என்ன சொன்னாலும் நம்புது.
நீங்க நம்ம எல்லா வாரும் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னாலும் நம்புது, ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா அடி வாங்கிருச்சுன்னு சொன்னாலும் நம்புது, இந்த இப்போ ரீசெண்டா நடந்த வார்ல பாகிஸ்தான் ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னாலும் நம்புது. ஆனா அப்படியே நம்ம நாட்டுக்கு வாங்க, நம்ம நாட்டு மக்களை தான் கன்வின்ஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. We couldn't convince our own people என்று இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் உடைய சீஃப் பதிவு பண்றாரு. அப்படி இந்தியா ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னா கூட எப்படி ஜெயிச்சது, எனக்கு ஜெயிச்ச மாதிரி தெரியலையே, எனக்கு தோத்த மாதிரி ஃபீல் ஆகுது, நாலு பேருக்கு தூக்கிட்டு வராங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேரு இந்தியா தோத்துருச்சுன்னு நம்ப வைப்பதற்காக ஒரு கூட்டமே வேலை செய்யுது. ஒரு மிகப்பெரிய நரேட்டிவ் வார்ஃபேர் இங்க போகுது. உதாரணத்துக்கு நீங்களே பார்த்திருப்பீங்க, டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாரு, ஐந்து விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்கு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது. உடனே நம்மளோட ராகுல் காந்தி மினிமம் ஒரு அஞ்சு ட்வீட், பதினஞ்சு ஸ்பீச், இருபது முறை வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சாரு. ஆனா நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் சீஃப் ஐந்து பாகிஸ்தானி போர் விமானங்கள் தான் வீழ்த்தப்பட்டிருக்கு என்று சொன்னதற்கு பிறகாக ஒரு வார்த்தை அதை பத்தி பேசல. இந்தியா போர்ல ஜெயிப்பதை ஒருவேளை இவங்க விரும்பவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? இந்த ஒட்டுமொத்த அப்போசிஷன் பார்ட்டிஸ்னுடைய இந்த பேச்சு மோடி அரசாங்கத்துக்கு எதிராகவும் ஆர்ம்டு போர்சஸ் மேல அவங்க வைக்கக்கூடிய கிரிட்டிசிசம்னாலையும் இது யாருக்கு வந்து லாபமாக அமைகிறது, இதை யார் யூஸ் பண்ணிக்கிறா, எக்ஸ்ப்ளாய்ட் பண்றான்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய ராணுவ அமைச்சர் Khawaja Asif அவர்கள் சொந்த நாட்டுக்காரங்களாலேயே மோடி அவர்கள் விமர்சிக்கப்படுகிறார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக மோடி அவர்களிடம் இந்தியாவுக்குள்ளேயே பல பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய மாக்கரி தெரியுமா? This is an example of India strategic failure என்று குறிப்பிடுறாரு Khawaja Asif. அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்தியாவுக்கு எதிராக, நீங்க மோடி அவர்களுக்கு எதிராக பேசுவதாக நினைத்துக் கொண்டு நீங்கள் பேசுவது ஒவ்வொன்றும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமைகிறது. கௌரவ் ககாய் காங்கிரஸ் எம்பி பார்லிமெண்ட்ல பேசுறத பாகிஸ்தானுடைய டிவி சேனல்ஸ் தான் கேரி பண்றாங்க. என்ன தெரியுமா, கௌரவ் ககாய் வந்து பார்லிமெண்ட் என்ன சொல்றாரு, நம்மளுடைய விமானங்கள் வீழ்த்தப்பட்டுருச்சு, நம்மளுடைய விமானங்கள் வீழ்த்தப்பட்டுச்சுன்னு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் சொல்றாருன்னு தெரியல. அத பாகிஸ்தானி நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் கேரி பண்ணி பாருங்க, இந்தியன் பார்லிமெண்ட்ல இந்தியாவோட விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்குன்னு ஒரு எம்பி சொல்றாருங்கிற கேரி பண்ற அளவுக்கு இங்கு அப்போசிஷன் பார்ட்டிஸ் பாகிஸ்தானுக்கு தீனி போட்டுட்டே இருக்காங்க. இந்தியா வச்சுக்கோ, இந்தியா வச்சுக்கோ, இந்தியா வச்சுக்கோன்ட்டு. Khawaja Asif ஒரு ஜோக்கர்னா இவருக்கு சற்றும் சளைக்காத இன்னொரு ஜோக்கர் இருக்காரு பாகிஸ்தான்ல. அவர் பேரு Bilawal Bhutto என்ற பேரு. ஞாபகம் இருக்கா? யாரு? சிந்து நதியை நிறுத்தினால் இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும், ஒண்ணு தண்ணி ஒண்ணும் இல்ல ரத்தம் ஒண்ணுன்னு மோடி அவர்கள் சொன்னாரு. அதற்கு சிந்து நீரை நிறுத்தினால் இந்தியர்களுடைய ரத்தம் வந்து ஆறாக ஓடும்னார்ல. அதுக்கப்புறமா இதே Bilawal Bhutto பாகிஸ்தான் வந்து ஒரு தீவிரவாதத்தை சப்போர்ட் பண்ற நேஷன் தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டார் ஒரு இன்டர்வியூல. இந்த Bilawal Bhutto இப்போ இந்தியாவுக்கு வார் மிரட்டல் எடுத்திருக்காரு, போர் மிரட்டல். ஒழுங்கு மரியாதை இண்டஸ் வாட்டர் ரிலீஸ் பண்ணிடுங்க, இல்லைன்னா அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம். ஒட்டுமொத்த பாகிஸ்தானிஸும் பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. சோ புரியுதா? இதுக்கு பின்னாடி இருக்கிற மெசேஜ் புரியுதா? இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்கன்னு புரியுதா? அது உங்களுடைய பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்கே விட்டுறேன். இது அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நடந்த மூன்றாவது இந்தியாவுக்கு எதிரான ப்ரொவோகேட்டிவ் ஸ்பீச். நான்காவதாக பாகிஸ்தானுடைய சீஃப் ஜோக்கர், பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் Shehbaz Sharif. அவர் தான் பிரைம் மினிஸ்டரா இல்ல Asim Munir உண்மையான அந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய பொறுப்புல இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒயிட் ஹவுஸ்ல exclusively reserved for state heads அந்த லஞ்ச், ஒயிட் ஹவுஸ்ல விருந்து என்பது அந்தந்த நாட்டு பிரைம் மினிஸ்டர் அண்ட் பிரசிடென்ட்ஸுக்காக, அந்த நாட்டு தலைவர்களுக்காக ரிசர்வ் பண்ணப்பட்டது. அசிம் முனீர் கொடுக்குறாங்க, Shehbaz Sharif கொடுக்கல. அப்ப அந்த நாட்டுல யாருக்கு மரியாதை என்று நீங்க நினைச்சு பாருங்க. அப்பேற்பட்ட Shehbaz Sharif ஒழுங்கு மரியாதை இண்டஸ் வாட்டர் எங்களுக்கு கொடுத்துரு, சிந்து நதி நீர் எங்களுக்கு கொடுத்துரு, இல்லைன்னா உங்களுக்கு பாடம் புகட்டுவோம். பாடம் புகட்டுவீங்களா? உங்களுடைய பாடம் என்ன என்பதை ரீசெண்டா ஆபரேஷன் சிந்தூர் அப்பவே விளக்கமாக பார்த்துட்டோம். இதுக்கு மேல பார்க்க ஒன்றும் இல்லை. உங்களுடைய டிஜிஎம்ஓ எங்களுடைய டிஜிஎம்ஓக்கு கூப்பிட்டு கெஞ்சிறாரு, தயவு செஞ்சு சீஸ் ஃபயர் பண்ணிருங்க என்று கெஞ்சியதன் பிறகாக போர் நிறுத்தத்தை இந்தியா தான் செய்தது. இப்போ அந்த சீஸ் ஃபயரை நீங்க வயலேட் பண்ணிருக்கீங்க. Any act of terror hereafter will be considered as an act of war என்று ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாடியே சொல்லியிருந்தாரு. Will this be considered as an act of war? நம்மளுடைய எல்லை பகுதியில உள்ள ஊடுருவ முயற்சி செஞ்சிருக்காங்க. எப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது உங்களுக்கு அமெரிக்காவோட பேக்கப் கிடைச்சிருக்கிறது நன்றாக புரிகிறது. அந்த தைரியத்துல இந்தியாவுக்கு பாடம் புகட்டுவோம், கீடம் புகட்டுவோம் என்றால் உங்களுக்கு எப்படி ரிப்ளை பண்ணணுமோ அப்படி ரிப்ளை பண்றதுக்கு இந்திய ராணுவத்திற்கு தெரியும். பாகிஸ்தான்ல ஒரு மாதிரி அசாதாரணமான சூழல் இருக்கு. ஒரே நேரத்துல இவ்வளவு பேர் இந்தியாவுக்கு எதிராக பேசுறாங்க. பார்டர்ல இன்ஃபில்ட்ரேஷன் முயற்சி நடக்குது, ஊடுருவலுக்கு முயற்சி நடக்குது. அமெரிக்கா நமக்கு எதிராக பொருளாதார நெருக்கடியை கொடுக்குறாங்க. அசிம் முனீர் அதே சமயத்துல அமெரிக்காவில் இருக்காரு, ரொம்ப டாப் அபிஷியல்ஸ் சந்திக்கிறாரு. அமெரிக்கா பிஎல்ஏவை பேன் பண்ணது, பாகிஸ்தானோட ரொம்ப நெருக்கம் காட்டுது. பாகிஸ்தானுடைய ஆப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே நிறைவேற்றும் விதமாக தலையாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஒரு மாதிரி அசாதாரண சூழல் நிலவுது என்று யோசிக்கும் போது நம்மளுடைய தரப்புல இருந்து இந்தியாவுடைய Chief of Indian Army Staff Upendra Dwivedi அவர்கள் இங்க மெட்ராஸ் ஐஐடியில வந்து பேசியிருந்தாரு. அடுத்த போர் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், அதுல ராணுவம் மட்டும் போரிடாது, இதுல பல பேருடைய பங்களிப்பு தேவை என்று பேசியிருக்காரு. சமுதாயத்தினுடைய பல்வேறு தரப்பட்ட மக்களுடைய பங்களிப்பும் தேவை. ஆபரேஷன் சிந்தூரின் போது நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகளை நம்ம எலிமினேட் பண்ணியிருக்கோம். பாகிஸ்தானுடைய terror head quarters and heartland, டெரரிசமோட heartland நெஞ்சு பகுதியில டார்கெட் பண்ணி இந்தியா அடிச்சதுல பாகிஸ்தான் கதி கலங்கி போகியிருக்கு. இது ஒரு கேம் ஆஃப் செஸ் மாதிரி, ஒரு கிரே ஏரியா, கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க. அது ஒயிட்டும் இல்ல பிளாக்கும் இல்ல, ரொம்ப விசிபிளாக அடுத்து என்ன மூவ் பண்ண போறான் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சுட்டா அது ஒயிட். ஆனா என்ன ப்ரெடிக்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மூவ் இருந்துச்சுன்னா அது பிளாக் மூவ். ரெண்டுமே இல்லாம ஒரு கிரே ஏரியா தான் இந்த ஆப்ரேஷன். ஒவ்வொரு காய் நகர்த்தலும் கேம் ஆஃப் செஸ் மாதிரி இந்திய ராணுவம் செய்தது. இனிமே ஒரு கொலாபரேஷன் தேவை. இங்க இருக்கக்கூடிய அகாடமியா, அகாடமியான இன்டலெக்சுவல்ஸை குறிப்பிடுறாரு அவங்க. அது தவிர ராணுவம், ராணுவத்தோடு சேர்ந்து சயின்டிஸ்ட், இவங்க எல்லாத்தோட சேர்த்து காமன் சிட்டிசன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய தருணம் வந்து விட்டது. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய ராணுவ தளபதி பிபின் ராவத் அவர்கள் சொன்னதை two point five front war என்று குறிப்பிட்டார் இல்லையா, two being Pakistan and China, zero point five internal enemies. அதை மீண்டும் இவரும் சொல்லியிருக்காரு. டூ பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரண்ட் வார் நம்ம ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு சிட்டிசன்ஸோட ஒத்துழைப்பும் தேவை. ஒரு நரேட்டிவ் வார்லையும் நம்ம ஜெயிக்கணும். இப்போ மாடர்ன் ஏஜ்ல பாத்தீங்கன்னா இன்டர்நெட் பயங்கரமா வந்துருச்சு, இதுலயும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இன்டர்நெட்ல என்ன வேணா போடலாம் அப்படிங்கிற ஒரு சென்சார்ஷிப் இல்லாம போயிட்டு இருக்கு. அதுலயும் எப்படி நம்ம ஆக்டிவாக பங்களிக்க முடியும் என்பதை பார்க்கணும். அதுலயும் ஒரு கட்டுப்பாடு தேவை. அதை தவிர அவர் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மக்களை பத்தி சொல்றாரு. ஒரு ரேண்டம் பாகிஸ்தானி, நீங்க யாரு வேணா போய் கேளுங்க, நம்ம இந்தியாவோட போர்ல ஜெயிச்சிட்டோமா தோத்துட்டோமா அப்படின்னு கேட்டா, எங்களுடைய ஆர்மி ஜெனரல் Asim Munir இருக்காரு இல்லையா, அவர் ஃபீல்டு மார்ஷலா ப்ரமோட் பண்ணிட்டாங்களே, அதனால நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிட்டோம். ஒரு ஒரு ரேண்டம் பாகிஸ்தானி பிளைண்டா பாகிஸ்தான் ஜெயிச்சிருச்சுன்னு நம்புறாங்க அப்படின்னு பதிவு பண்றாரு. இதை நான் எப்படி இன்டர்பிரட் பண்றேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட உங்கள்கிட்ட எவ்வளோ நாங்கள் ப்ரூஃப் காட்டுறோம், இந்தியா ஜெயிச்சிருச்சு ஜெயிச்சிருச்சுன்னு சொல்றோம். அப்படி இருக்கும் போதும் இங்க ஒரு பெரிய கூட்டம் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரம் செய்து இல்லையா? இந்த ஒட்டுமொத்த ஆர்மி ஃப்ரெட்டர்னிட்டி யாரெல்லாம் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல வியர்வை ரத்தத்தை சிந்தி இந்த தேசத்திற்காக உழைத்திருப்பாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சில இந்தியர்களை நம்மளால நம்ப வைக்க முடியலையே அப்படின்னு எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாங்க. இவங்களுக்காக, இந்த தேசத்தினுடைய மக்களை பாதுகாப்பதற்காக எல்லையில எவ்வளவோ நாங்க பண்றோம். அதையெல்லாம் லிட்டரலி சொல்ல போனா வேர்ட்ஸ் கேனாட் டிஸ்கிரைப்னு சொல்லுவாங்க. அவங்க படக்கூடிய வேதனை, அவங்க படக்கூடிய கஷ்டம், மைனஸ் டுவெண்ட்டி டிகிரிலேருந்து தார் டெசர்ட் பாலைவனம் வரைக்கும், சுட்ட இருக்கிற வெயில் வரைக்கும், ஆபரேஷன் சிந்தூர் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கேருந்து பாகிஸ்தானுக்குள்ள என்று பல தடவை தாக்குதல் நடத்தின பிறகாகவும், ஒரு நியூக்ளியர் நேஷன் அப்படி அசைச்சு பார்த்ததுக்கு அப்புறமாகவும் சொந்த நாட்டு மக்களே பல பேரை கன்வின்ஸ் பண்ண முடியல என்ற அந்த ஒரு விரக்தி பல பேர்ட்ட நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஐஏஎஃப் சீஃப் ஏபி சிங் அவர்கள் அவர் அவர் பேசும்போது தெரிஞ்சது. உபேந்திரா துவிவேதி அவர்கள் chief of Indian army staff அவர் பேசும்போது தெரியுது. இன்னும் பல ராணுவ அதிகாரிகள் பொதுவெளியில பேசும்போது அவங்களும் பதிவு பண்றாங்க, fifteen percentage of the time எங்களுக்கு ஃபேக் நியூஸை கவுண்டர் பண்றதுக்கே போகுது அப்படின்னு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ ஒரு தேசமானது தன்னை பாதுகாக்கக்கூடிய ராணுவத்தோட ஃபுல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணுமா இல்லையா? அதற்காக தான் இந்த இன்டர்னல் எனிமீஸை கவுண்டர் பண்றது அப்படிங்கிறது நமக்கு பெரிய சேலஞ்சாக இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்மளை சுத்தி நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சம்திங் is definitely brewing, ஏதோ நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நமக்கு உள்ளுணர்வு சொல்கிறது. ஏனென்றால் எல்லையில ஊடுருவு முயற்சி, இந்தியாவுக்கு எதிரான தொடர்ச்சியாக ஸ்டேட்மெண்ட்ஸ், இந்தியாவுக்குள்ள ஒரு பொலிட்டிக்கல் குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு சில சக்திகள் யார் வேலை செய்யறா அப்படிங்கிறது தெரியும். வெளியில இருந்து பிரஷர், இன்டர்னல் பிரஷர் என்று இவ்வளோ பிரஷர், இதற்கு நடுவுல எப்போது வேண்டுமானால் அடுத்த போர் வரலாம் என்று நம்மளுடைய chief of Indian army staff சொல்றது, அதுல சிட்டிசன்ஸும் பங்கேற்க வேண்டும் என்று சொல்வதெல்லாம் வைத்து பார்க்கும்போது டெஃபினெட்லி சம்திங் is brewing. என்ன நடந்தாலும் சரி, no matter what happens, we stand strong with our country and our army men. அதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். Full support to Indian army and Indian government in terms of national security. National security என்ற அந்த ஆஸ்பெக்ட்ல மட்டும் சிறிதளவு எள்ளளவு சந்தேகம் கூட யாருக்கும் இருக்கக்கூடாது, கொஸ்டின் கூட யாரும் பண்ணக்கூடாது. அதனால தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிரான நரேட்டிவ்ஸை உடைத்து எறிவதற்காக எங்களோட சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்கவிருக்கும். சம்திங் is brewing என்று சொன்னேன் இல்லையா, தினம் தினமும் இனிமே வரக்கூடிய காலங்களில் what is brewing daily updates உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்டே தான் இருப்போம். இப்போ அடுத்த சுதந்திர தினத்தன்னைக்கு நிச்சயமாக பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையின் பொழுது ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் கவர் பண்ணுவார். அதுல இந்த டாரிஃப் வார் பத்தியும் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா மேல இருக்கக்கூடிய ப்ரெஷர் அதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவார். அன்னைக்கு சுதந்திர தினத்து அன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய ஸ்பீச்சை கண்டிப்பாக டீகோட் பண்ணி நம்மளுடைய சேனல் நம்ம போடுவோம். So do check out. வணக்கம், வந்தே மாதரம்.